இன்றைய நாலு நிஷித்த பொருள்களிலே, நிஷித்த வஸ்துக்களிலே முக்கியமானது ஒன்றுக்கு வருகிறோம். ராத்திரி வேளையிலே கெட்டியான தயிரை சாப்பிடக்கூடாது என்று. இங்கேயும் ஒன்றை கவனிக்க வேண்டும். தயிர் என்பது ஜாதி துஷ்டம் கிடையாது. தயிர் என்பது நிஷித்த பதார்த்தம் கிடையாது, சாப்பிடக்கூடிய பதார்த்தம் தான். இன்னும் கேட்க போனால் சாப்பிட்டால் மிகவும் நல்லதுதான். இருந்தாலும் கூட அதை இரவிலே ராத்திரி வேளையிலே சாப்பிடக்கூடாது என்பதற்கு ஏராளமான வச்சனங்கள் இருக்கின்றன.
அபி பிரதான சமயே ராத்திரௌ ந பிராசயே ததி என்று.
இதற்கு என்ன அர்த்தம் என்றால், முக்கியமான நிகழ்வுகள் நடந்தாலும் கூட, ஏதோ விவாகாதிகள், உற்சவங்கள், கல்யாணங்கள் இவற்றெல்லாம் கூட ராத்திரவு ந பிராசயே ததி, ராத்திரி வேளையிலே தயிரை சாப்பிடக்கூடாது என்று வெட்டொன்று துண்டிரண்டாக ஸ்பஷ்டமாக சொல்லுகிறது. இது தயிரைத்தான் சாப்பிடக்கூடாதே தவிர சாஸ்திரம் எதை அனுமதிக்கிறது என்றால், நீர் மோர் அந்த தயிரிலிருந்து தயாரித்ததுதான். அந்த தயிரை கடைந்து நீர் ஊற்றி நீரக்க ஆன பிறகு அந்த மோரை சாப்பிடுவதிலே தப்பு கிடையாது. ஆனால் கெட்டி தயிராக வைத்துக் கொண்டு ராத்திரி வேளைகளிலே சாப்பிடக்கூடாது. நக்தம் ததி ந புஞ்சீத. நக்தம் என்றால் ராத்திரவு என்று என்பதற்கு என்ன அர்த்தமோ அதே அர்த்தம் தான். ராத்திரம் என்றால் ராத்திரியிலே என்ற அர்த்தம். நக்தம் என்றாலும் ராத்திரியிலே என்றுதான் அர்த்தம். நக்தம் என்பது அவ்வியம். நக்தே என்று சொல்ல வேண்டாம். நக்தம் என்றாலே ராத்திரி வேளையிலே என்ற அர்த்தம். ஒன்று நாம் கவனிக்கலாம், நக்தம் என்பதிலிருந்துதான் நைட் என்கிற இங்கிலீஷ் பதம் வந்திருக்கிறது. நக்த என்பதுதான் நைட் என்று ஆகியிருக்கிறார், இருக்கக்கூடும் என்று. ஆனால் நேரடியாக சம்ஸ்கிருதத்திலிருந்து ஆங்கில வார்த்தைகள் வருவதில்லை. இடையிட்டு வேறொரு பிராச்சீன பாஷையை இடையிட்டு அவை வருகின்றன. அதாவது இந்த இந்த பதத்துக்கு கிட்டத்தட்ட இதே மாதிரி இன்னொரு பதம் இதே அர்த்தத்திலே ஒரு பிராச்சீன பாஷையிலே லாட்டின், கிரீக் முதலிய பாஷைகளிலே இருக்கும். அதிலிருந்து இந்த நவீன பாஷைகளுக்கு அந்த பதம் போயிருக்கும் என்று. நக்தம் ராத்திரி வேளைகளிலே ததி தயிரை ந புஞ்சித்த சாப்பிடக்கூடாது என்று ஒரு மூதுரை, ஒரு பழமொழி மாதிரி இருக்கிறது. நிறைய பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் நக்தம் ததி ந புஞ்சீதா என்று. வேதமே தயிரை பற்றி பேசுகிறது. தயிராலே புஷ்டி பெற்றுக் கொள்ளுங்கள் என்கிறது. நதுமாதினோதீத்யப்ரவீத் ஏததஸ்மை ததி குருதேத்யப்ரவீத் ததஸ்மை தத்ய குர்வன்.
ததேனமதினோத் தத்தத்னோ ததித்வம் பிரம்மவாதினோ வதந்தி.
தைத்திரிய சம்ஹிதையிலே இரண்டாம் காண்டத்திலே அஞ்சாம் பிரஷ்னத்திலே இந்த குறிப்பு வருகிறது. தயிரினுடைய சிறப்பு யார் சொன்னான், யாருக்கு சொன்னான் என்பது இப்பொழுது முக்கியமில்லை. அந்த உரையாடல் எப்படி போகிறது என்று பார்ப்போம். நதுமாதினோதீத்யப்ரவீத், என்னை மகிழ்விக்கவில்லையே என்றான். எந்த பிரகரணத்திலே சொன்னான்? பால் சாப்பிட்ட பிறகு பால் தன்னை மகிழ்விக்கவில்லை என்று சொன்னான். யார் சொன்னான்? இந்திரன் என்று வைத்துக் கொள்வோமே, ஒருவன் சொன்னான்.
ஏததஸ்மை ததி குருதேத்யப்ரவீத்.
அதற்கு பதில் சொன்னவன் என்ன சொன்னான்? இந்த பாலை இவனுக்காக தயிராக்குங்கள் என்று சொன்னான். பாலா இருக்கும் பொழுது மகிழ்விக்கவில்லை என்றால் அதை தயிராக்கி விடுங்கள் என்று.
ததஸ்மை தத்யபுவன்,
அதை இவனுக்காக தயிராக்கி விட்டார்கள். பால் எப்பொழுது தயிராகி விட்டது. அந்த ஆசாமிக்கே கொடுத்தார்கள். அந்த தயிர் இவனை மகிழ்வித்தது.
ததே நமதினோத்,
அதினோத் என்றால் மகிழ்வித்தது.
தத்தத்னோ ததித்வம்,
ததி என்று தயிருக்கு சொல்கிறோமே, அந்த பேர் ஏன் வந்தது என்று பார்த்தோமானால் அது அதினோத், மகிழ்வித்தது என்ற காரணத்தினாலே அந்த மகிழ்வித்தலை சொல்லுகிற பதத்துக்கு கிட்ட இருக்கிற பதமாக ததி என்கிற பெயர் அதற்கு ஏற்பட்டது. ததிக்கு ததி என்கிற பெயர் வந்ததற்கு காரணம் இந்த நிகழ்ச்சிதான்.